பவானி, Ponni எந்த கோயிலுக்கு போயிருக்கா?
அது வந்து மாமா.
என்னாச்சுமா? நானும் வந்ததுல இருந்தே பாக்குறேன், எல்லாரும் ஒரு மாதிரியாவே இருக்கீங்க.
முத்தையா, உங்ககிட்ட நான் இத எப்படி சொல்றதுன்னே தெரியல.
<laughs> என்ன சந்திரசேகரே, என்கிட்ட சொல்றதுல உனக்கு என்ன தயக்கம்? எதுவா இருந்தாலும் சொல்லுப்பா, பரவாயில்ல. நான் என்ன யாரோ ஒரு மூணாவது மனுஷனா? <laughs> ஓ சிநேகித, அதுலயும் நீ இப்ப சம்மந்தி வேற. என்கிட்ட சொல்றதுல என்ன இருக்கு? எதுவா இருந்தாலும் நீ தயங்காம சொல்லுப்பா. ஒருவேளை என்கிட்ட சொல்லக்கூடாத அளவுக்கு ஏதாவது பெரிய விஷயம்னா பரவாயில்ல விடு. நான் இங்க வந்தது பொன்னிய பார்த்துட்டு அப்படியே உங்க எல்லாரையும் பார்த்துட்டு போலான்னு தான், வேற ஒண்ணும் இல்ல. Ponni மட்டும் இப்ப வந்துட்டானா அவளை பார்த்துட்டு அப்பா உன்னை இப்படி சொல்லாம கொள்ளாம விட்டுட்டு போனதுக்கு என்னை மன்னிச்சிடுன்னு அவ காலில் விழுந்து ஒரு மன்னிப்பை கேட்டுட்டு அடுத்த பஸ்ஸுக்கே கூட நான் ஊருக்கு கிளம்பிடுவேன். <laughs> என்னடா, எதுக்கு இப்ப நீ கண் கலங்குற? என்னாச்சு? என்னன்னு சொல்றா?
அது வந்துடா Ponni.
Ponni, பொன்னிக்கு என்னடா? பொன்னிக்கு என்னாச்சு? மாப்பிள, Ponni நல்லா இருக்கால்ல? அவளுக்கு ஒண்ணும் இல்லல்ல? யாராச்சும் ஏதாச்சும் சொல்லுங்க, பொன்னிக்கு என்ன ஆச்சு? எனக்கு பயமா இருக்கு. டேய் சந்திரசேகர், நீயாச்சும் சொல்லடா.
நீ பயப்படுற மாதிரி எல்லாம் ஒண்ணும் இல்லடா.
அப்ப ஏன்டா பொன்னிக்குன்னு ஏதோ சொல்ல வந்து அப்புறம் தயங்கி நிக்கிற? என்ன சொல்ல வந்தேன்னு சொல்ல.
Ponni இந்த வீட்டுல இல்ல.
அதத்தான் சொன்னியேடா, அவதான் வீட்டுல எல்லாம் கோயிலுக்கு போயிருக்கான்னு, அப்படிதானே? இல்ல கோயிலுக்கு இல்லாம வேற எங்கேயாவது வெளியே போயிருக்காளா?
அது இல்லடா, Ponni
Ponni என்னன்னு சொல்றா?
Ponni இந்த வீட்டை விட்டு வெளியே போயிட்டா.